Cinema tick tick. நீங்களும் ஹீரோ ஆகலாம்.
ஹலோ சொல்லுங்க, உங்க பேர்?
ஹலோ, என் பேர் நீலகண்டன்.
நீலகண்டன். இன்னைக்கு நம்ம ஷோக்கு நடிகர் சிம்பு வந்திருக்காரு. அவர் கூட பேசுறீங்களா?
இல்லை இல்லை, நான் உங்கள் கூட தான் பேசணும்.
சொல்லுங்க.
டெய்லி உங்கள் ப்ரோக்ராம் கேட்குறேன். முன்னெல்லாம் பாடல்களுக்காக கேட்க ஆரம்பித்தேன், இப்பெல்லாம் உங்களுக்காகவே கேட்குறேன். உங்கள் ப்ரோக்ராம் கேட்கும்போது எனக்கு என் மது கூடவே இருக்கிற மாதிரி இருக்கு. அவளும் உங்களை மாதிரியே தான். நல்லா பேசுவா, நல்லா சிரிப்பா, நல்லா பாடுவா. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டெல்லாம் கூட பாடுவோம்.
உங்க மது உங்களை எப்படி கூப்பிடுவாங்க?
பேரெல்லாம் சொல்லி கூப்பிட மாட்டா. பட் நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது நீலுன்னு கூப்பிடுவா.
நீலு,
ஆ,
நீலு,
ஆ.
சொல்லுங்க நீலு.
நதி எங்கே போகிறது?
நதி எங்கே போகிறது? நீங்களும் பாடுங்க நீலு.
ஆ.
நதி எங்கே போகிறது?
கடலை தேடி,
நாளெங்கே போகிறது?
இரவை தேடி,
நிலவெங்கே போகிறது?
மலரை தேடி,
நினைவெங்கே போகிறது?
உறவை தேடி.
நீலு,
ஆ.
உங்க மது எங்கேயும் போல, உங்க கூட தான் இருக்காங்க. நீங்க எப்பவுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு எல்லார்ட்டையும் நட்பா இருக்கணும். நீங்க அப்படி இருந்தீங்கன்னா உங்க மதுவும் சந்தோஷமா இருப்பாங்க. அதனால நாளையிலேருந்து நீங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும்.
ஆ.
உங்களுக்கு எப்போ உங்க மது கூட பேசணும்னு தோணுனாலும் எனக்கு கால் பண்ணுங்க. பேசலாம், பாடலாம். ஓகே?
Cinema tick tick. நீங்களும் ஹீரோ ஆகலாம்.